ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
வாசனால கீழ இருந்து என்ன வேணா பேசலாயா? நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்.
இங்க எத்தனையோ பேர் வேலை பாக்குறாங்க, அவங்களும் இருந்துட்டு போட்டுமே.
அது உங்க இஷ்டம். நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், நீ விரும்புறதே உன் முதலாளி விரும்புறானே.
கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே ரங்கநாயகியை பார்த்ததுக்கு அப்புறம் தான்.
அதுக்கு உன் முதலாளி கிட்ட எவ்வளவு கதை கட்டணுமோ கட்டு.
நாளைக்கு முதலாளி அம்மா கிட்ட சொல்லி நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலனா
அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி வற்புறுத்துறான்.
நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியதா இருக்கும்.
இந்த மண்ணுக்கே சொந்தக்கார அவன் தாண்டா.
தாய் வீட்டு சீதனமா நீங்க கொடுத்த நிலப்பத்திரம் எதுவுமே செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கய்யா.
நீங்க எங்களுக்கு செஞ்ச துரோகத்தை நாங்க மன்னிச்சிட்டோம். ஆனா நீங்க ஏழைங்களுக்கு செஞ்ச துரோகத்தை நாங்க மன்னிச்சாலும் <laughs> பணத்தோட நிழலை உன் மேல படக்கூடாது. நீங்க நல்லா இருக்கீங்க. இந்த அனாதையை நீங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, வேற யார் பண்ணுவாங்க?
உங்க அப்பா.
அவருடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்.